லிவரேஜை யூஸ் பண்ணாம ட்ரேட் பண்ணா என்ன நடக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம். கன்சிடர் நான் N S D U S D அப்படிங்கிற ஒரு கரன்சி பேர்ல ட்ரேட் எடுக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கம்மியான பொசிஷன் சைஸுக்கு நான் ஒரு ட்ரேட் எடுக்க போறேன். அதாவது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் லாட்டுக்கு ஒரு ட்ரேட் எடுக்க போறேன். சோ இப்போ இந்த என்ட்ரியை எடுக்கிறதுக்கு எனக்கு ஆக்சுவலி எவ்வளவு மார்ஜின் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டா ஒரு ஃபைவ் நைன்டி டாலர்ஸ் அப்படிங்கிறது தேவைப்படும். சோ இதை நம்மளோட இந்தியன் ருபீஸுக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா ரஃபா ஒரு ஃபிஃப்டி டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த ட்ரேட் எடுக்கிறதுக்கு தேவைப்படும். இப்போ நான் இந்த மொத்த மார்ஜினையும் நானே பே பண்ணி, அதாவது ஃபுல் மார்ஜினும் நானே பே பண்ணி லிவரேஜே யூஸ் பண்ணாம இந்த ட்ரேட் எடுத்துட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ட்ரேட்ல எனக்கு ஒரு ஃபிஃப்டி பிப்ஸ் ப்ராஃபிட் கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. Zero point zero one lot சைஸுக்கு N S D U S D ல ஒரு பிப்போட வேல்யூ அப்படிங்கிறது ஜீரோ பாயிண்ட் ஒன் டாலர். அப்ப ஃபிஃப்டி பிப்ஸுக்கு நம்மளுக்கு அந்த இடத்துல அஞ்சு டாலர் அப்படின்னு ப்ராஃபிட் வந்திருக்கும். இந்தியன் ருபீஸ்ல சொல்லணும்னா ஃபோர் ஃபார்ட்டி ருபீஸ் அப்படிங்கிற ப்ராஃபிட் வந்திருக்கும். இப்போ இந்த ப்ராஃபிட்டை நம்மளோட கேபிட்டலோட கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா லெஸ் தேன் ஒன் பர்சன்டேஜ் தான் நம்ம ப்ராஃபிட்டே பண்ணிருப்போம். இப்போ இதே இடத்துல நான் ஒரு ஃபிஃப்டி டைம்ஸ் லிவரேஜ் அப்படிங்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இந்த ட்ரேட் எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐம்பது ரூபா அப்ராக்ஸா இருந்தா போதும், இந்த பொசிஷனை நான் எடுத்திருக்க முடியும். சோ இப்போ என்னோட ப்ராஃபிட்டும் பாத்தீங்கன்னா அதே ஃபோர் ஃபார்ட்டி ருபீஸ் தான் இருந்திருக்கும். அப்ப கிட்டத்தட்ட என்னோட கேபிட்டலோட ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற அமௌண்ட்டை நான் வந்து ப்ராஃபிட்டா மேக் பண்ணிருப்பேன். ப்ராஃபிட்டை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதிக அளவுல லிவரேஜ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஒரு ட்ரேட் எடுக்க நமக்கு தேவைப்படுற கேபிட்டலோட சுமையை குறைக்கிறதுக்காக பாத்தீங்கன்னா போதுமான அளவுக்கு நம்ம லிவரேஜ் யூஸ் பண்ணலாம். இப்ப இந்த இடத்துல கூட வெறும் ஆயிரம் ரூபாய் வச்சு மட்டும் பாத்தீங்கன்னா நம்ம ட்ரேட் பண்ணிட முடியாது. நமக்கு தேவையான ஒரு சஃபிஷியன்ட் கேபிட்டல் அப்படிங்கிறது நம்ம அக்கௌண்ட்ல எப்பவுமே இருக்கணும். அதுல ஒரு பார்ட் ஆஃப் அமௌண்ட் யூஸ் பண்ணி தான் ஒரு ட்ரேட் எடுப்போம். சோ அந்த ப்ராஃபிட் அப்படிங்கிறது நம்ம மொத்த ட்ரேடிங் கேபிட்டலுக்கும் தான் பாத்தீங்கன்னா வரும். நீங்க என்ன லிவரேஜ் ஆப்ஷன் யூஸ் பண்றீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.